நிறைந்த எங்கள் பரம தந்தையே, இந்த மகிழ்ச்சியான நாளுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். தேவன் அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறீங்க. நாங்கள் உங்களை நோக்கி கூப்பிடும் போது எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறீங்க. அதற்காக உங்களை துதிக்கிறோம். நாளிலும் உதவி செய்யப்பட்டிருக்கிற இந்த திருமண காரியங்களுக்காக மணமகன் தம்பியார் சாமுவேலுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். கிருபையின் கரம் பிள்ளைகள் மீது அமர்ந்திருக்கட்டும். நல்ல சுகபலன் கிருபைகளை கொடுங்க. தேவாதி தேவன் பிள்ளைகளின் வாழ்வை முன்னின்று வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மணமகளுக்காக டாக்டர் ஜானகி ரத்னா ஷேரனுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளையின் மீது உங்களுடைய திருக்கரம் அமர்ந்திருக்கட்டும். இருவருக்கும் நல்ல சுகம் கொடுங்க, பலன் கொடுங்க. தகப்பனே, நீங்க முன்னின்று வழிநடத்துங்க. இவர்களது வாழ்வு உங்களது நாம மகிமைக்கென்று கட்டப்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு இணைந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இரண்டு குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். இரண்டு குடும்பத்தையும் அப்படியே ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் கொடுங்க. பண வசதி, மக்கள் ஒத்தாசை, நல்ல இயற்கை சூழ்நிலைகளை எங்கள் தேவாதி தேவன் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த அழைப்பிதழ்களை பல இடங்களுக்கு கொண்டு செல்லும் போது பாதுகாப்பை கொடுங்க. அநேகர் வந்து கூறுகிற வாழ்த்துதல் பிள்ளைகளின் வாழ்விலே ஆசீர்வாதமாயிருக்கட்டும். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் முன்னிட்டு நடத்துங்க. கானாவூர் கல்யாண வீட்டிலே பிரசன்னமானது போல இங்கும் பிரசன்னமாக வேண்டும் என்று உங்களை அழைக்கிறோம். எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் மாற்றித்தாங்க. தேவாதி தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அருமையான மணமக்களையும் குடும்பத்தாரையும் உங்களுக்கு கரங்களிலே தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆமென்.
நன்றி சொல்கிறோம். விசேஷமாக அருமையான சாமுவேலுக்காக, ஷேரனுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆண்டவர் தாமே நீர் அருமையான பிள்ளைகளை இணைக்க சித்தமாகி என் தேவன் நீர் அநாதி திட்டத்தின்படி ஆண்டவரே இந்த திருமண காரியங்கள் எல்லாம் நீர் கைகூடி வர பண்ணீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவனானவர் என் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்ற வேத வசனத்துக்கு இணங்க பிள்ளைகளுடைய அனைத்து காரியங்களையும் கர்த்தர் நீர் வாய்க்க செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வேத வசனத்திற்கு இணங்க பிள்ளைகளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் விசேஷமாக இந்த திருமண காரியத்திற்காக என்னென்ன காரியங்கள்லாம் ஆண்டவரே அவங்க பிளான் பண்ணி இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியங்கள்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாங்களோ அவைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வழிநடத்தல் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய ஆசீர்வாதத்தை கண்டு பூரிக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் கிரியை செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அருமையான மணமக்களை உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து கொடுக்கிறோம். இருவரையும் இணைக்க சித்தம் இருக்கிறீர். இப்பொழுது இருந்தே குடும்ப வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா விதமான காரியங்களிலும் பிள்ளைகளை நீர் தகுதிப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அதற்கேற்ற மனோபக்குவங்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆராதனையை ஆசீர்வதித்து தாங்க. ஆராதனை எல்லா நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக ஆசீர்வாதமாய் காணப்பட பிள்ளையுடைய குடும்ப வாழ்க்கையில் அந்த உடன்படிக்கையை அவர்கள் இன்னும் அதிகமாக ஆண்டவரே அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி தங்களுடைய வாழ்க்கையின் எல்லை பரியந்தமோ எல்லாவற்றிலும் கடைபிடிக்க கர்த்தர் நீர் உதவி செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். விருந்து வைபவங்கள் ஒவ்வொன்று வரும் வைபவங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் பத்திரிகை வைக்க வேண்டும் என்று சொல்லி மனதில் நினைத்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பத்திரிகை கொடுக்கத்தக்கதாக அவர்கள் எல்லாரும் வந்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கத்தக்கதாக இரு வீட்டார் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் நீர் வாய்க்க செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் நன்மை செய்யும். பிள்ளைகள் எண்ணி எதிர்பார்த்திருக்கிற அத்தனை நன்மைகளும் கிட்டட்டும். என் தேவன் தாமே வாழ்க்கையில நீர் பிரகாசத்தின் வழியை காட்டி அருமையான பிள்ளைகளுக்கு ஜீவ ஒளியை ஏற்றி இன்னும் அதிகமாக கர்த்தரை தேடுறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லியிருக்கிறது. ஒரு நன்மையும் குறை வைக்காமல் எல்லாவற்றையும் நேர்த்தியாக அதனதன் காலத்தில் செய்கின்ற ஆண்டவர் அற்புதமாய் ஆச்சரியமாய் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்தாங்க. எல்லா கைகளின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
அவர் செய்த சகல உபகாரங்களையும்
கர்த்தர் ரொம்ப நன்றியா. அருமையான ஜெபம், அருமையான ஜெபம்.
Thank you.